அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு, kural எண் 789. நட்பிற்கு வீற்றிருக்கை யாதனின் கொட்பின்றி ஒல்லும்வாய் ஊன்றும் நிலை. நட்புக்கு சிம்மாசனம் என்பது யாது என்று கேட்டால், மாறுபாடு இல்லாமல் எங்கெல்லாம் முடிகிறதோ, எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் நண்பனை தாங்கி பிடிக்கும் நிலையாகும். The crown for a friendship is supporting the friend without any change whenever it is needed and whenever it can be given. நட்பு அப்படிங்கிறதே ஒரு சிம்மாசனம்ங்க, ஒரு அரியாசனம். அந்த அரியாசனத்தினுடைய அரியாசனம் எது அப்படின்னா, நண்பனுக்கு எந்த விதமான மாறுபாடும் நம் நட்பில் இருக்கக்கூடாது. நண்பனிடத்து எப்போ அவன் எப்பொழுதெல்லாம் தளர்வுற்று உதவி தேவைப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் தள்ளாடுகிறானோ அப்பொழுதெல்லாம் அவனை தாங்கி பிடிப்பதற்கு ஒரு ஊன்றுகோல் போலவும் ஒரு சிம்மாசனம் போலவும் எந்த ஒரு மனிதன் இருக்கிறானோ அவன்தான் நண்பன், அதுதான் நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இது முடியுங்களா? ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே அப்படின்னு இன்னொரு குறளில் சொல்லியிருந்தார். அப்போ எங்கெங்கே செய்ய முடியுதோ அங்கெல்லாம் போய் செயலை செய் அப்படின்னு அதுக்கு பொருள். இங்கே எங்கெங்கே செய்ய முடியுதோங்கிறது மட்டும் இல்லை, அந்த குறளில் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு ஒப்புமை இல்லை, இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுறலாம். ஆனால் இந்த kural என்னென்னா அப்படி விட முடியாது. மாறுபாடு இல்லாமல் நண்பனுக்கு நாம் தாங்கி பிடிக்க வேண்டும், செயல் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த குறளில் அந்த கொட்பின்றி என்ற ஒரு சொல்லின் மூலமாக ஒரு ஆழ்ந்து நட்பிற்கு ஒரு உயர்ந்த இடத்தை ஐயன் கொடுக்கிறார். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணன் பாண்டவர்களுக்கு நண்பர் இல்லைங்க, இல்லை, அவங்களுக்கு தாய்மாமன் முறையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாண்டவர்கள் அவ்வளவு எளிதாக கௌரவர்களையும் துரியோதர்களையும் வெல்லவில்லை. துரியோதர்கள் பக்கம் பீஷ்மர், துரோணர் என்று பல கர்ணன் போன்ற பல வீரர்கள் இருந்த பொழுதிலும் பாண்டவர்களால் வெல்ல முடிந்தது என்றால் அதற்கு காரணம் கண்ணன், கிருஷ்ண பரமாத்மா. அவர் அவங்களுக்கு நண்பர் இல்லை. ஆனால் அவர் யாரோட நட்பு வச்சிருந்தார்னா அறத்துடன் நட்பு வச்சிருந்தார், தர்மத்துடன் நட்பு வச்சிருந்தார், நேர்மையுடன் நட்பு வச்சிருந்தார். அப்போ அறத்தின்படி, தர்மத்தின்படி, நேர்மையின்படி பாண்டவர்களுக்கு கொஞ்சமாவது இடம் கிடைக்கணும், பூமி கிடைக்கணும், அவர்கள் ஆள்வதற்கு, அவர்கள் குடிமக்கள் காப்பாற்றப்படுவதற்கு. அதை கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சி சண்டைக்கு வந்த துரியோதனனிடம் இருந்து அதை மீட்க வேண்டும், அதற்காக அவனை அழிக்க வேண்டும். அப்போ அவனுக்கு கூட யார் யார் வராங்களோ அவங்க எல்லாத்தையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக அறத்தின்பால் நட்பு கொண்ட கண்ணன் பாண்டவர்கள் எங்கெங்கு தடுமாறினார்களோ அங்கெல்லாம் அவர்களை தாங்கி பிடித்தான். பல இடங்களில் கண்ணனுடைய புத்திசாலித்தனம்தான். கர்ணன் விட்ட அந்த நாகாஸ்திரம் அர்ஜுனனுடைய தலையை கொய்திருந்தால் முடிந்து போயிற்று, அங்கேயே மகாபாரத போர். ஆனால் அது நடக்காமல் பல வழிகளில் யோசித்து கர்ணனை கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கர்ணனை எதிர்கொண்டு அவனுடைய பலத்தை குறைத்து நிகழ்த்தினான். அதேபோல் அஸ்வத்தாமன் மறைவுக்கு இவன் சில தில்லுமுள்ளு வேலையெல்லாம் செய்து துரோணரையும் பீஷ்மரையும் வீழ்த்தினான். இந்த மாதிரி பல விஷயங்களில் கண்ண பரமாத்மா பாண்டவர்களுக்கு உதவியாக இருந்தான். அதற்கு காரணம் அவன் அறத்தின் மேல் கொண்டிருந்த நட்பு. எங்க கல்லூரி வட்டத்திலைங்க ஒரு மனிதர் இருக்கார், ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கு என்ன வேலைன்னா, இந்த நட்புகள் வட்டத்தில் எங்கெங்க திருமணம் நடக்குதோ அங்கெல்லாம் போயிடுவார். எங்கெங்க துக்கச் செய்தி இருக்கோ, யாராவது பெரியவர்கள் தவறிட்டாரோ அங்கேயும் தவறாமல் போய்விடுவார். அந்த எங்களுடைய MBBS இளங்கலை குழுவிலேயே அந்த குழுவிற்கு ஒரு முகமாக செயல்படுபவர், இதயமாக செயல்படுபவர். அவர் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அவர் ஒரு அரசாங்க தலைமை மருத்துவர், தனியாகவும் கிளினிக் வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். மிகச்சிறந்த மருத்துவர், பொது மருத்துவர். இருந்த போதிலும் எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் அவர் போவார். எங்கெல்லாம் மாறுபாடு இல்லாமல் போகணும்னு நினைக்கிறாரோ, போகணுமோ அங்கெல்லாம் அவர் போவார். இதற்கு அவருடைய மனைவியும் ஒரு முக்கியமான காரணம். அந்த தம்பதிகள் ஒவ்வொரு நண்பரனுடைய வாழ்க்கையினுடைய சுக துக்கங்களில் தவறாமல் பங்கேற்கிறார்கள். அவர்களை தவிர இந்த குறளுக்கு என் வாழ்க்கையில் வேறொருவரை எடுத்துக்காட்டாக சொல்ல முடியல. ஏன்னா நட்பிற்கு சிம்மாசனம் கொடுப்பவர் அவர். அவர் பெயர் மருத்துவர் சேரலாதன். அருமையான பெயர் இல்லைங்களா? அந்த பெயரை தாங்கிய பெரியநாயக்கன்பாளையம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய மருத்துவர் என்னுடைய இனிய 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 நண்பர். அவருடைய மனைவி பாவை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கள் குழுவினுடைய எல்லா குடும்பங்களையும் தாங்கி பிடிக்கிறார்கள்னு சொல்லுவோம். சில வேளைகளில் எங்கள் சொந்தக்காரங்க கூட, அந்த அவங்கவுங்க சொந்தக்காரங்க கூட சில பேர் அந்த நிகழ்வுக்கு வராமல் போகலாம். ஆனால் தவறாமல் இவர்கள் அங்கே இருப்பார்கள். அந்த அளவுக்கு நட்பிற்கு வீற்றிருக்கை சிம்மாசனம் கொடுத்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி கூறுவது என்பது எனக்கு நானே நன்றி கூறிக்கொள்வது என்ற போதிலும் அவர்களுக்கு உங்கள் வாயிலாக எங்கள் பேட்ச்மேட்ஸ், எங்கள் இளங்கலை மாணவர்கள், நண்பர்கள் மூலமாக இந்த நன்றியை கூறி இந்த குறளை அவருக்கு காணிக்கையாகிறேன். நட்பிற்கு வீற்றிருக்கை யாதனின் கொட்பின்றி ஒல்லும்வாய் ஊன்றும் நிலை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, மல்லூர். நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.